மின்மீனும் பாடும் திமிங்கலமும். மின்மீனும் துள்ளலும் தங்கள் பவளப்பாறை வீட்டில் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஆனால் ஒரு நாள் கடலில் ஒரு விசித்திரமான அமைதி நிலவியது. மீன்கள் எரிச்சலுடன் நீந்தின, கடல் அலைகள் சீரற்று மோதின. எப்போதும் கேட்கும் அழகான பாடல் சத்தம் நின்றுவிட்டது. என்னவாயிற்று என்று மின்மீன் கேட்டான். இசையின் பாடல் கேட்கவில்லையே என்றது துள்ளல். இசை அந்த பெருங்கடலின் மிகப்பெரிய நீலத்திமிங்கலம். அவளுடைய பாடல் கடலுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும். அவர்கள் இசையைத் தேடி ஆழ்கடலுக்குள் சென்றார்கள். அங்கே ஒரு பெரிய மலை போல அசைவற்று நின்று கொண்டிருந்தாள் இசை. அவள் கண்களில் சோகம் நிறைந்திருந்தது. அவளிடமிருந்து எந்த பாடலும் வரவில்லை. ஒரு சிறு முனகல் சத்தம் கூட இல்லை. இசை ஏன் பாடவில்லை என்று மின்மீன் மெதுவாக கேட்டான். இசை தன் பெரிய வாயை திறந்து காட்டினாள். உள்ளே அவளுடைய தொண்டையில் ஒரு கரிய மர்மமான கல் சிக்கியிருந்தது. அது சுற்றியுள்ள ஒளியையும் ஒலியையும் உறிஞ்சிக் கொண்டிருந்தது. அது ஒரு நிழல் கல் என்று ஒரு வயதான மீன் சொன்னது. அது மகிழ்ச்சியான ஒலியையும் பிரகாசமான ஒளியையும் கண்டால் மட்டுமே கரையும். இசைக்கு அழுகை வந்தது. அவளால் பாட முடியாததால் மகிழ்ச்சியான ஒலியை உருவாக்க முடியவில்லை. என்னிடம் ஒளி இருக்கிறது என்றான் மின்மீன். என்னிடம் மகிழ்ச்சியான ஒலி இருக்கிறது என்றது துள்ளல். அது மகிழ்ச்சியாக குதித்து கலகலவென சத்தமிட்டது. நாங்கள் உதவுகிறோம் இசை. இசை மீண்டும் தன் வாயை திறந்தாள். தைரியமாக மின்மீனும் துள்ளலும் உள்ளே நீந்தினார்கள். அது ஒரு பெரிய குகை போல இருந்தது. நிழல் கல் இருண்டு குளிராக இருந்தது. மின்மீன் தன் முழு பலத்தையும் திரட்டி சூரியனைப் போல பிரகாசமாக ஒளிர்ந்தான். துள்ளல் தன் நண்பனை பார்த்து மகிழ்ச்சியுடன் சிரித்து தன் இனிய டால்பின் ஒலிகளை எழுப்பியது. பிரகாசமான ஒளியும் மகிழ்ச்சியான ஒலியும் நிழல் கல்லை தொட்டன. அது மெதுவாக கரைய ஆரம்பித்தது. கருமை மறைந்து இசைக்கு மீண்டும் பாடும் சக்தி கிடைத்தது. அவள் தொண்டையிலிருந்து ஒரு மெல்லிய அழகான இசை வெளிவந்தது. இசை தன் முழுமையான கம்பீரமான பாடலை பாட ஆரம்பித்தாள். அந்த பாடல் கடலெங்கும் பரவியது. சீரற்ற அலைகள் அமைதியடைந்தன. மீன்கள் மகிழ்ச்சியுடன் நடனமாடின. மின்மீனும் துள்ளலும் இசையின் பாடலை கேட்டுக்கொண்டே தங்கள் வீட்டிற்கு திரும்பினார்கள். நட்பின் ஒளியும் மகிழ்ச்சியின் ஒளியும் எதையும் சரி செய்யும் என்பதை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள்.